அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. தந்தேரஸ் வட இந்திய மக்களுடைய மக்களிடையே, குறிப்பாக இந்து சகோதரர்களுடைய இந்த பழக்கம் மிக முக்கியமான பழக்கம். தீபாவளிக்கு முன்ன பின்ன, இல்லை தீபாவளிக்கு தீபாவளிக்கு முன்ன பின்ன முன்ன பின்ன கிடையாது, முன்ன தான். தீபாவளிக்கு முன்னே ஒரு குறிப்பிட்ட நாள் குறிப்பிட்ட நேரத்தில் சில பொருட்களை வாங்குவதற்கான நேரம் என்று அவர்கள் குறித்து வைத்து அதன்படி தான் அவர்கள் இன்றைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்ஃபேக்ட் வந்து அந்த மக்கள் செல்வ செழிப்பாக இருப்பதற்கு குறிப்பாக குஜராத்திஸ் அண்டு மராட்டிஸ், அதாவது குறிப்பாக பாம்பேயில், குஜராத்தில், என்டையர் குஜராத்தில் பார்த்திங்கன்னா அவங்க படிப்பில் எப்படி இருக்காங்கன்னு தெரியாது, அந்த ஊர் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனால் கொஞ்சம் அவங்க நம்மளோட பெட்டராக இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த பழக்கமாக இருக்கு இருக்கின்றது என்றது என்பதை நான் நம்புகின்றேன். நம்ம ஊரில் வந்து அந்த ஊரில் அதானி இருக்காங்க, அம்பானி இருக்காங்க, நம்ம ஊரில் யாரும் இல்லை அப்படின்னு தான் வருத்தத்துக்குரிய விஷயம். அப்போ நாமும் இந்த பழக்கத்தை பின்பற்றலாமே அப்படின்னும் போது இந்த தந்தேரஸோட டைமிங் சொல்லிடுறேன். சனிக்கிழமை பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மதியம் பன்னிரெண்டரை மணிலேருந்து சாயந்தரம் நாலே முக்கால் மணிக்குள்ளே, அதே போல் சாயந்தரம் ஆறே காலேருந்து ஏழே முக்காக்குள்ளே, இரவு ஏழே முக்காக்குள்ளே ரெண்டு டைம் நீங்கள் குறித்து வச்சுங்க. இந்த டைமில் அதுவும் குறிப்பாக இந்த நூன் டைம் சொல்கிறேன் இல்லையா, twelve thirty to four forty five, அந்த டைமில் தங்கம், தங்கத்தை விட மிக சிறப்புனா வெள்ளி, வெள்ளி வாங்குவது சிறப்பு. அதில் குறிப்பாக வெள்ளி விளக்கு வாங்குவது சிறப்பு, வெள்ளி பாரா வாங்குவது சிறப்பு. இதெல்லாம் அவங்க பழக்கம், அவங்களோட இது. நம்மகிட்ட வெள்ளி தங்க கடை கிடையாது. வரவு செலவு நோட் புத்தகங்கள் அன்றைக்கி வாங்குவாங்க. அன்றைக்கி வந்து மகாலட்சுமி கேலண்டர் அன்றைக்கி அந்த கடையில் கொடுப்பாங்க. டைரி வாங்குவாங்க, பென் வாங்குவாங்க. அதாவது படிக்கிற பிள்ளைங்கள்லாம் நோட்டு புத்தகங்கள் மற்றும் பேனா வாங்குவாங்க. அப்புறம் வந்து வீடு சம்மந்தப்பட்ட விஷயம்னா முதல் விஷயம் துடப்பம், ரெண்டாவது விஷயம் பாய் உட்கார்றதுக்கு, மூணாவது விஷயம் டோர் மேட், நாலாவது விஷயம் வந்து அவங்க அவங்க வந்து இந்த விஷயத்த மறக்க மாட்டாங்க வாங்குறத. அப்போ நீங்களும் இந்த பன்னிரெண்டரை மணி மதியம் அதிலிருந்து சாயந்தரம் நாலே முக்காக்குள்ளே பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை இந்த பொருட்களை வாங்கவும். இதில் ஏதாவது பொருளை வாங்க, தங்கம் வாங்கணும் வெள்ளி வாங்கணுங்க அவசியம் கிடையாது. தொடப்பம் தான் வாங்க முடியும்னா அது கூட வாங்கிக்கோங்க. That's okay, that's more than sufficient. அது மகாலட்சுமியோட மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம் தான். வாங்கிட்ட பிறகு ஆறே காலேருந்து சாயந்தரம் ஏழே முக்கால் சனிக்கிழமை அந்த மகாலட்சுமி பூஜை பண்ணணும். வெள்ளியும் புது ரூபாய் தாள்களையும் தங்கம் இருந்தால் தங்கத்தையும் சாமி முன்னாடி படைச்சி, ஒரு நிமிஷம் செருப்பு கட்டிக்கிறேன்.
ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமகன்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு முறை நீங்கள் தனியாக இருக்க பட்சம் தனியாக, பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைங்களோட, குடும்பம் இருந்தால் குடும்பத்தோட, இதில் பிரிஞ்சு இருக்கீங்க வெளியே வேலை நிமித்தமாகனா எப்படி இருக்கீங்களோ அந்த ஸ்டேட்லேயே நீங்கள் வந்து அந்த மகாலட்சுமி பூஜை பண்ணுங்கள். தீபாவளியை பொறுத்த வரைக்கும் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தீபாவளிக்கான அந்த கொண்டாடக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா பூஜா நேரம் ஒன்பதரை மணி காலையிலேருந்து காலைல பதினொன்று வரைக்கும், அப்புறம் ஒன்று ஐம்பது மதியம் ஒன்று ஐம்பதுலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும். இந்த நேரத்தில் அந்த ரூபா எப்படி வந்து நம்ம வச்சு LakshmiPooja பண்ணோமோ அதே போல் நோட்டு புத்தகங்கள், இந்த கால்குலேட்டர், அந்த பேனாலாம், இந்த மகாலட்சுமி கேலண்டர்லாம் வச்சு அன்றைக்கி தான் வந்து அதுக்கான பூஜைகள்லாம் உண்டு. அகைன் அந்த தேதியிலையும் அந்த நேரத்துலையும் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமகன்னு நம்ம பூஜை பண்ணுவது சிறப்பு. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச வட இந்திய நண்பர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளவும். இது ஆக சிறந்த பழக்கமாக பார்க்குறேன். வெள்ளி வாங்கினா என்ன நடக்கும் சொக்கலிங்கம், நீ வந்து அக்ஷய திருதியெல்லாம் தங்கம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி அப்படின்போது, சரி நான் தங்கம் வாங்கினா பணம் நம்ம நிறைய தங்கம் சேருன்ற மாதிரி நான் இதை சொல்லலை. இது அவர்கள் வந்து பின்பற்றக்கூடிய ஒரு பழக்கமாக நான் பார்க்குறேன். இந்த பழக்கத்தால் அவங்க நல்லா இருக்கதான் நம்புகிறேன். ஸோ வெள்ளி தங்கத்தை கூட நீங்கள் வாங்க வேண்டாம். அதற்கு பதில் உங்களுக்கு ஒரு நோட்டு புத்தகம் வாங்க முடியும், பேனா வாங்க முடியும், தொடப்பம் வாங்க முடியும், டோர் மேட் வாங்க முடியும்னா இதில் என்ன சங்கடம் இருக்குது? நான் என்ன சொல்லுவேன், அடிஷ்னலாக உப்பு வாங்கிக்கோங்க, கல் உப்பு வாங்கிக்கோங்க, ஊறுகாய் வாங்கிக்கோங்க, துவரம்பருப்பு வாங்கிக்கோங்கன்னு நான் சொல்லுவேன். So it is all up to you. நல்லது எல்லோருக்கும் நடக்க என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். ஸோ எல்லாருமே அந்த ஃபஸ்ட்டு இந்த விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா ஸ்கிப் பண்ணுறவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம் இல்லையா, அதுதான். அதுக்காக தான் இதை முதல்ல சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் மங்களூரில் வந்து மங்களூர் ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசும்போது ஒன் டே ட்ரிப்லாம் வேணாம், ரெண்டு நாள் வரணும், அதுக்கப்புறம் மறுபடியும் அங்கே போக முடியுமா, இன்னொரு முறை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி G R K six three four one அப்படின்றவங்க கேள்வி கேட்டிருந்தாங்க. சி ரெண்டு நாளாக முழுமையாக ஒரு நாள் ஆக்கலை, ரெண்டு நாள் போகிறவங்க ரெண்டு நாள் போங்க, ஒரு நாளில் போகணுன்னா ஒரு நாளில் போயிட்டு வாங்குறது தான் அந்த திட்டம். ரெண்டாவது இன்னொரு முறை போக முடியுமானா அது வந்து ஏழைகளோட மனநிலையிலேருந்து அவங்க பேசுகிறாங்க, அது தவறு. எனக்கு அவங்க மேலே வருத்தம் இல்லை, எனக்கு திட்டாதீங்களா மெசேஜ் பண்ண, நான் ஏன் திட்டு போகிறேன், பைத்தியமா என்ன? துட்டுருவார் துட்டுட்டும் போட்டுருவார் போட்டுட்டும். நம்ம கூட நம்ம கூட பழகிருப்பான், நம்மளை வந்து இன்றைக்கி நம்ம கூட உட்காந்து நம்ம கூட சாப்பிட்டு போயிருப்பான், அடுத்த நாளில் வந்து போயிட்டு நம்மளை கழுவி கழுவி ஊற்றுவான். நன்றி கெட்டவன், அயோக்கியன், திருடன், பொறுக்கி, புறம்போக்கு, இதெல்லாம் நான் கடந்து வந்திருக்கேன். அதனால் ஒரு காயின் ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் இல்லை மூணு பக்கம், ஒன்று உங்கள் பக்கம் என் பக்கம், நடுவில் இருக்க பக்கம். சூழ்நிலைகள் வந்து சில இடங்களை நம்மளை வேறுபடுத்தி காமிச்சிருந்தாலும் உண்மை நிலை என்பது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால் இது இந்த கமெண்ட்டை வந்து நான் வந்து பெருசாக எடுத்துக்கல. அவங்க சொன்னது அர்த்தம் என்னென்னா, நான் என்னவோ வந்து எல்லாரையும் கரிச்சு கொட்டிட்டு இருக்க மாதிரி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க, which is not correct. அது உண்மை இல்லை. ஸோ அவங்களை தெளிவுபடுத்துகிறேன். அண்டு முக்கியமான விஷயம், தீபாவளி அன்னைக்கு காலைல பத்தரையிலேருந்து ஒரு மணி வரைக்குள்ள கேளம்பாக்கம் அருகே புதுப்பாக்கம் பகுதியில் உள்ள சாந்தி நகரில் உள்ள இருளர் குடியிருப்பில் வைத்து தீபாவளி கொண்டாட்டம் நடைபெற உள்ளது. அதுக்கான நம்பர் ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா அது எங்கே இருக்குது, எனக்கு கூகுள் லொக்கேஷன் வேணும்னா nine double four two six three six three six three ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணுன்ற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அண்டு இன்னொரு விஷயம், அங்கே வந்து எல்லாருக்கும் வந்து டிஃபன் ஏற்பாடு பண்ணிருக்காங்க, சாம்பார் சாதம், தயிர் சாதம் சம்திங்கு. அது நான் பண்ணல. நம்ம சைடில் வந்து எல்லோருக்குமே வந்து வேஷ்டி ப்ளஸ் வந்து புடவை கொடு கொடுத்துருக்கோம். ஸோ இதான் நம்ம சைடு ஸ்கோப்பு. அண்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சில விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ மகிழ்ச்சியான விஷயம். அப்புறம் இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு ரொம்ப நான் மதிக்கக்கூடிய, நான் ரொம்ப லக் ஃபேக்டர் நினைக்கக்கூடிய ஒருத்தவங்க வந்து எனக்கு அனுப்பிச்சு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. ஒரு புதுசாக ஆடி ஆடி கார் வாங்கியிருக்காங்க. அவங்கள முதல்ல சொன்னது, அவங்க கொஞ்சம் லேட்டாக வாங்கியிருக்காங்க. அந்த குடும்பம் மேலும் Rolls Royce, Bentley, Hummer, Aston Martin இது போல் நிறைய கார்களை வாங்க, ஃபெராரி போன்ற கார்களை வாங்க, அந்த அளவுக்கு அவங்களோட வசதி வாய்ப்பில் உயர்ந்து நிற்க நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். அண்டு இன்னொரு விஷயம், உத்தரகோசமங்கை அன்னதானத்தை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐந்து மணிக்கு ஐந்து பி சாயந்தரம் ஐந்து மணிக்கு நடைபெற உள்ளது. அதுக்கு நீங்கள் ஏதாவது டவுட் இருக்குது, அதை ரீச் பண்ணுறதுக்கு ஏதாவது பேசணுன்னா தொண்ணூற்றெட்டு நானூற்றி இருபத்தொன்று நாற்பத்தேழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு nine eight four two one four seven double zero six. ரெண்டாவது விஷயம், திருப்பந்துருத்தில் அன்னதானம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம். அது வந்து இந்த மாதம் இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது அமாவாசைக்கு, அதனால் முடியாது. So I think if everything goes well கார்த்திகையில் அதை ஆரம்பிச்சிடும், கார்த்திகை அமாவாசையில். அது வந்து அதில் என்ன ஒரு ஆச்சரியத்தக்க உண்மைன்னா, கோயம்புத்தூரை சேர்ந்த Thiru Muthukumar Palaniappan, Shadow Glass Works Glass Park அப்படின்னு இருக்குது, சொக்கம்புதூர் அப்படின்ற ஊரில் கோயம்புத்தூரில். அவங்க வந்து முதல் மாதம் அன்னதானத்துக்கான முழு செலவையும் ஏற்றிருக்காங்க. ஸோ அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. பேரை பார்த்தா வந்து நகரத்தார் காரைக்குடி பேர் மாதிரி இருக்குது. ஸோ அந்த அவங்க நான் என்னோடய கணிப்பு சரியாக இருந்ததுன்னா அவங்க அந்த க அந்த கம்யூனிட்டிக்கு வந்து இயற்கையாகவே சிவன் கோயிலுக்கு பண்ணுறதில்ல, பெருமாளோட சிவனுக்கு அதிகம் பண்ணுறதுல அவங்களுக்கு ஈடுபாடு உண்டு. அவங்களுக்கு ரெண்டு விஷயந்தான், பைரவரும் பழனி முருகரும் தான், ரெண்டாயிரத்தி பழனி தான். ஸோ அந்த அந்த குடும்பமும் வாழ்வாங்க வாழ நான் வணங்க ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். நல்லா இருப்பாங்க, சிறப்பாக இருப்பாங்க. இன்றைக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆனந்தம். அது என்னென்னா வந்து ஏன்னா நான் ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு லவ் பண்ணக்கூடியன்னு வச்சுக்கலாம், ஒரு அன்பு சகோதரி, ரொம்ப நேர்மையான ஒரு பெண்மணி, ரொம்ப ரொம்ப நேர்மையான பெண்மணி. அவங்க எனக்கு ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க தனிப்பட்ட முறையில். சார் உங்களால் தான் சார் வந்து முதல் முறையாக நான் சம்பளம்னு ஒரு விஷயத்தை வாங்கியிருக்கேன். அது அவங்களுக்கு அது அது நான் அமௌண்ட் சொல்கிறது சரியாக இருக்காது, அது ஏன்னா அது வந்து ஒரு கான்ஃபிடென்ஷியாலிட்டியை மீறின விஷயமா இருக்கும். மெசேஜ் போட்டு அவங்க ஒரு பூரிப்போடு அந்த விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. நான் அதை ஏற்கனவே சொன்னதான், நாம் வந்து சிலருக்கு கெட்டவன் கேடு கெட்டவனாக இருக்கும், ஆனால் பலருக்கு ஒரு அமிர்த அம என்ன சொல்கிறது கற்பக விருஷமாக இருக்கும். ஸோ தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், இது போல் பாராட்டுகள், இது போல் ஒரு உரையாடல்கள், இது போல் ஷேரிங் ஆஃப் தாட்ஸ் வந்து என்னை கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக மாற்றுது. ஸோ அந்த வகையில் என்னை அந்த ஒரு ஸ்ட்ராங் தாட்டை கொடுத்த அந்த அன்பு சகோதரிக்கு என் அன் என்னுடைய அன்பான நன்றியும் என் அன்பான முத்தங்களும். அண்டு நாளைக்கு மழை இருந்ததுன்னா அந்த பழைய குற்றாலத்தை போய் சாமி கும்பிட முடியாது. ஏன்னா வந்து they will not allow, மேலே போய் கும்பிட்றதுக்கு they will not allow. So அங்கே போய்ட்டு ஏதாவது ஏமாத்துறீங்கன்னா என்னை திட்டக்கூடாது. ஸோ அதனால தான் அந்த கோயிலை பற்றி நான் அதிகம் பேசலை. இது உங்களோட கனிவான தகவலுக்காக. அண்டு ஒரு முக்கியமான விஷயம், ஒரு சைக்காலஜி விஷயம் பேசுகிறேன். நான் பேச வேண்டிய விஷயம் நேற்றோடைய தொடர்ச்சி நாளைக்கு பேசிக்கிறேன். நம்ம ஒரு உணவு சாப்பிட்றோம் அப்படின்னும்போது உணவு வந்து சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாகிடுச்சு. ஆனால் உணவை வாங்கி வாங்கி கொடுக்கக்கூடியவர்கள், உணவை பரிமாறக்கூடியவர்கள் இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்கன்னு சொல்லும்போது நார்மலாக என்னென்னா சிரித்த முகமாக வயிறு ஃபுல்லாக இருக்குது, சூப்பர் சாப்பாடு சூப்பர் சாப்பாடு, நான் இன்னொரு முறை சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னா அது பாசிட்டிவிட்டி. அந்த அந்த பொண்ணு ஐயோ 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 அந்த அப்படின்னுவாங்க. ஐயோ வேணாம், ஐயோ சாப்பிட்டா வாந்தி எடுத்துருவேன், சாப்பிட்டுருப்பான், வாந்தியை பற்றி பேசுவான். இவெல்லாம் அடுத்த கட்டம் போகவே முடியாது. இது இதெல்லாம் வந்து அயோக்கிய கூட்டம். இவனுக்கெல்லாம் வந்து என்னென்னா வந்து இந்த இட்லி கடையை ஒரு முப்பது வாட்டி போட்டு காமிக்கணும். தனுஷ் நடித்த படம், நித்யா மேனன் படத்தை போட்டு காமிக்கணும். அதுதான் அவங்களுக்கு தண்டனையாக இருக்கும். ஸோ நீங்கள் அப்படி இருக்காதீர்கள். ஏன்னா சாதத்தை பழிப்பு. நான் இன்ஃபேக்ட் வந்து சாதம் போடும்போதே அந்த கையால் அப்படி இப்படி பண்ணுவாங்க. எனக்கு அவங்க அவங்களாம் வந்து சக்கு சக்கு சக்குன்னு வந்து கையை வந்து விரலை வெட்டிடணும் அப்படி அந்த மாதிரி கோவம் வரும் எனக்கு. அந்த அந்த இந்த வரக்கூடாது. இந்த நம்ம வந்து போதுன்றது வேறு விஷயம், இப்படி கை காமிக்கிறதுன்றது இப்படின்றது வந்து அந்த அவமரியாதை உணவுக்கு, மகாலட்சுமிக்கு. ஸோ அதனால் தயவுசெய்து வந்து எந்த விஷயமும் சாப்பிட சாப்பாடு போதும் போடும்போது, சாதம் போடும்போது போதும் வேண்டாம் அப்படின்றத பாசிட்டிவாக பேசுங்க. சமீபத்தில் கூட நான், செந்தில், நண்பர் கார்த்திக் மற்றும் இன்னும் ரெண்டு பேர் சாப்பிடும்போது ஒரு ஆள் வந்து அதிகமாக சாப்பிட்டாங்க. இன்னொரு ஆள் வந்து ஏன் வந்து போட்டு திணிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருக்கு சாப்பிட்றாங்க, முடிஞ்சு போச்சு.
அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டு வாந்தி எடுத்ததாக ஒரு தகவல். பட் இதில் என்னென்னா, சாப்பிட்டு வாந்தி எடுக்கிறது வாந்தி எடுக்காதெல்லாம் நம்மளோட இது கிடையாது. ஒரு மனிதனுக்கு வயிறில் எவ்வளோ இருக்குமோ அதை வந்து பார்த்து தான் அவங்க சாப்பிட்ணும். கிடைக்குதே அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் குப்பையில் வ வயிற்றில் போடுறதுக்கு வயிறு ஒன்று குப்பை தொட்டியில். ஸோ கவனம் இருக்கட்டும். சாதத்தை வேண்டாம் என்று சொல்வதற்கும் ஒரு நாசுக்காக பேசுவதற்கும் நிறைய வந்து ரஃப்பாக பேசுவதற்கும் முறைகட்டு பேசுவதற்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதே போல் வந்து இன்னொரு விஷயம், நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க, ஃபோன் எடுக்கலை, ஃபோன் பண்ணுறீங்க, ஃபோன் எடுக்கலை, ஒரு மேபி ஒரு குற்றச்சாட்டு உங்கள் மேலே வைக்கப்பட்டிருக்கு, அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ல உங்களுக்கு நேரம் கொடுக்கப்படல, இது ஒரு விஷயம். ஃபோன் அடிக்கிறீங்க, நீங்கள் உங்களுக்கு யாரோ ஃபோன் அடிக்கிறாங்க, நீங்கள் எடுக்கலை, ஏன்னா அவன் கடன்காரன், அவன் வந்து கண்ணாமண்ணான்னு திட்டுவான், பணம் இல்லை எதுக்குடா பொண்டாட்டின்னு கேட்பான். எதுவாக இருந்தாலும் இது போல் சுச்சுவேஷன் எதாக இருந்தாலும் ரெண்டு விஷயம் சொல்லிடுறேன். ஃபோன் அடித்தா ஃபோன் எடுங்க. அது வந்து ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்காது. சில தகவல்கள் வந்து பரிமாற்றத்துக்காக இருக்கும்போது உங்களுடைய முன்கோபம், உங்களுடைய முட்டாள்தனம் வந்து அந்த விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணாமல் விட்டுரும். அது அப்படியே கடைசி வரைக்கும் அது பிரபஞ்சத்தோடு தான் இருக்கும். அது அப்படி இருக்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம், ஒருத்தனை பணம் கொடுக்கணுமா, அவன் கூப்பிட்றானா, பயப்படாதீங்க, என்ன ஆகிட தலை போயிடுமா இதுதான் அப்படின்னு சொல்லி ஃபோன் எடுத்து அவன் திட்டினா திட்டுட்டோம், திட்டினா நீங்கள் திரும்பி திட்டுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அவன் பெரிய ரவுடியாக இருக்கட்டும், பொலிட்டிஷியனாக இருக்கட்டும், பயப்படாதீங்க. ஃபோன் மட்டும் அவாய்ட் பண்ணாதீங்க, இல்லைன்னா ஃபோனே யூஸ் பண்ணாதீங்க. இது வந்து நான் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த குணாதிசயம் இருக்குது. தான் சரி என்பதற்காக அடுத்தவரை மட்டம் தட்டுவது, தான் பணம் கொடுத்துட்டேன் அப்படின்றதுக்காக அடுத்தவரை அவமரியா அவமரியாதை செலுத்த, அடுத்தவருக்கு அவமரியாதை பண்ணுறதெல்லாம் வந்து நம்ம மக்கள்கிட்ட புரையோடு இருக்கக்கூடிய பழக்கம். புரையை வந்து அறுக்கணும். அதனால் நீங்கள் இது போன்ற இடங்களை நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும். அண்டு இன்னொரு ரெண்டு விஷயங்கள், அது என்னென்னா வந்து ஒன்று வந்து நேற்று நடந்த ஒரு சம்பவம் எங்களுடைய எங்களுடைய குழுக்குள்ளே. அது அந்த சம்பவத்தை நான் பேசணும்னு சொல்கிறேன், ஆசைப்பட்றேன். அதுக்கு முன்னாடி அந்த முதல் ரெண்டாவது விஷயத்தை முதல்ல சொல்லிடுறேன். எனக்கு தெரிந்த ஒரு பெண்மணி, அவங்க வந்து ஒரு விதவை. அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க அவங்க கணவர் இறந்துறாங்க. நல்ல அருமையான தங்கமான ஆக சிறந்த பெண்மணி, உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து அவங்க கணவர் இறந்த பிறகு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் அந்த உத விதவை பென்ஷன் எழுதி கொடு அப்படின்னு சொல்லி ஃபார்ம்லாம் கொடுக்குறாங்க.
அவங்க அதை முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க குழந்தைகளும் வந்து அதை வந்து கம்ப்ளீட்டாக அப்போஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து முதிய அந்த பெண்கள் உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் இருக்கு இல்லையா, அதை எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க சொன்ன விஷயங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இந்த பெண்களுக்கு பணம் ஆயிரம் ரூபாய் தரேன், பக்கத்து வீட்டில் பெரிய பணக்காரி வாங்குறேன், இந்த வீட்டில் ஏழை வாங்குறேன், நான் வாங்கினா என்ன வாங்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்குறீங்கன்னா அது போன்ற வாங்கக்கூடியவர்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த அம்மா சொன்னது, ஆயிரம் புத்தகம் படித்தாலும் ஒரு மனிதனுடைய இன்ட்ராக்ஷனில் கிடைக்கக்கூடிய நாலேஜ் எதுலையுமே கிடைக்காது. அவங்க சொன்னது, என் கணவரை நான் உயிருக்கு உயிராக நேசித்த என் கணவர் என்கிட்ட இல்லை, நான் விதவை என்பதே நான் வந்து என்னால் ஜீர்ணிக்க முடியல. பூ வச்சேன், பொட்டு வச்சேன், அழகாக ட்ரெஸ் பண்ணேன், அதை வந்து இனிமேல் நான் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தையே என்னால் ஜீர்ணிக்க முடியல அப்படின்னும் போது விதவைக்கான பென்ஷனை வாங்க சொல்கிறதுல என்ன விதத்தில் நியாயம்? ரெண்டாவது, என்கிட்ட உழைப்பு இருக்கின்றது, என்கிட்ட உடம்பு இருக்கின்றது, நான் உழைச்சி என்னுடைய பிள்ளைகளை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி இருக்கிற இடத்துல நான் நாலு பேருக்கு வேலை கொடுத்து நான் அதன் மூலமாக சம்பாதிச்சு நான் வந்து என் செலவை பார்த்துப்பேன். இந்த ஆயிரரூபா வந்து என் குடும்பம் நடத்தணும்னா அதை நான் உயிர் வாழ்கிறதே வேஸ்ட் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அதனால் அவங்க உறவினர்லாம் பேசாமல் போனதாக நான் அறிகின்றேன். இன்ஃபேக்ட் அந்த பிள்ளைகள் சொல்கிறாங்க, எங்கள் அம்மாவுக்கு என்ன, ஏன் அதை போய் வாங்கணும், ஏன் எங்கள் அம்மாவை அசிங்கப்படுத்துறீங்க, இதெல்லாம் ஃபார்ம்லாம் எடுத்து வந்து தூக்கி போட்டுருங்க, எல்லாம் கிழிச்சு போ போட்டுருன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சண்டை போட்டு கிழிச்சு போட்டிருக்கு. மகிழ்ச்சி. அதாவது எந்த ஊரில் இலவசத்துக்காக மக்கள் நிற்கிறாங்களோ, கூட்டம் கூட்டமாக போய் சாவுறாங்களோ, இப்போ இந்த இது கடூர் கரூர் போல் ஒரு சினிமா நடிகனுக்காக செத்து போயிருக்காங்க. இது இன்றைக்கி அரசியலாக்கப்பட்டு விட்டது. எந்த உண்மையும் வரப்போகிறதில்ல, யார் காரணம்னு யாருக்கும் தெரிய போகிறதில்ல. அப்போது இது போன்ற கூட்டத்துக்கு நடுவில் எங்கேயோ ஒரு இடத்துல தன்னால் வேலை பார்த்து தன்னால் உழைத்து சம்பாதிக்க முடியும், என்னுடைய அர அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இலவச பணம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணிக்கு ஒரு ராயல் சல்யூட். எல்லோரும் இப்படி தான் இருக்கணுன்ற நான் ஆசைப்பட்றேன். இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் இருந்துக்கிட்டு திருட்டுத்தனமாக வந்து அம்மா பேரில் வாங்குறது, அப்பா பேரில் வாங்குறது, அந்த கவர்மெண்ட்டில் வேலை பார்ப்பாங்க, இந்த கவர்மெண்ட்டில் வேலை பார்ப்பாங்க, எப்படிலாம் அரசாங்கத்தில் பணம் பிடுங்கன்னு நினைக்கக்கூடிய இடத்துல அரசாங்கத்தில் பணம் வேணான்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய இடத்துல இருக்காங்கன்னு பாருங்கள். இப்படி என் உறவினர்லாம் உண்டு. எனக்கு எனக்கு ஆக்சுவலாக எப்படின்னா வந்து க்ளோஸ் ரிலேட்டிவ் தான். அந்த அம்மாட்ட வந்து டீச்சர், அவங்க கணவர் டீச்சர் ரிட்டையர்டு. அவங்களுக்கு பசங்க ரெண்டு பசங்க, அதில் ஒருத்தன் கல்யாணம் ஆயிடுச்சு, அவன் ஒய்ஃபும் வேலை பார்க்குது, அவனும் வேலை பார்க்க, ரெண்டு பசங்களும் வேலை பார்க்குறாங்க. அந்த குடும்பத்தோட வருமானம் கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா இருக்கும். ஆனால் இன்றைக்கும் ரேஷன் பொருளை வாங்குறாங்க, அரிசி வாங்குறாங்க. இன்றைக்கும் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா வாங்கிப்பாங்க.
இது போல் இடத்துல வந்து இது போல் வாங்குகிற ஆட்களுக்கு நான் சொல்கிறது, நீங்கள் அரசாங்கத்தை அரசாங்கம் கொடுக்கலாம், அது வந்து டிசர்விங் பீப்புளுக்கு. ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் டிசர்விங் பீப்புள் இல்லை, நீங்கள் அதுக்கு தகுதியான ஆள் கிடையாது. உங்களுக்கு உங்களை உச்சத்தில் வச்சுருக்கான். நீங்கள் பிச்சைக்கார மனநிலையோடு இருக்கும்போது உங்களை ஒரு நாள் இந்த பிரபஞ்சம் பிச்சைக்காரனாக மாற்றிவிடும். அரசாங்கத்தை ஓவர் பர்டன் பண்ணாதீங்க. அரசாங்கம் வந்து ஓட்டுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. பட் அதுக்கு நம்ம வந்து குனிஞ்சு போகக்கூடாது என்பது தாழ்மையான கருத்து. நிறைவாக ஒரு முக்கியமான விஷயம், என்னுடைய வீட்டிற்கு இருபத்தோரு பெண்கள் அவங்களுடைய குழந்தைகள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய கல்யாண வீடு மாதிரி இருந்தது சமையல் கிளாஸ்க்கு. நான், ரகு, அப்புறம் பார்த்திபன் என்னோடய அன்பு தம்பி, ப்ளஸ் குரு பிரசன்னான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரொம்ப பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஓனர். அதாவது வந்து இன்றைக்கும் வந்து அறுபது வருஷத்துக்கு நிற்கக்கூடிய ஒரு பில்டிங்கை கட்டக்கூடியவங்க. அதாவது அந்த பில்டிங் கட்டுறதுக்கே அறுபது வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அறுபது வருஷம் நிற்கும்னா இப்போ நூற்றி இருபது வருஷம் தாங்கக்கூடிய அளவிற்கு கட்டக்கூடிய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஓனர். இவங்க நாலு பேர் தான் ஆண்கள், மற்றவங்கெல்லாம் பெண்கள். அப்புறம் எங்கள் மாமா, சாரி எங்கள் மாமா, எங்கள் அத்தை, எங்கள் சித்தி. அந்த பெண்கள் எல்லாமே கம்ஃபர்டபுளாக ஆகிட்டாங்க வந்த பிறகு. அவங்க எல்லாருமே கிளாஸ்க்கு, அந்த கிச்சன் கிளாஸ்க்கு வந்தாங்க. அதில் கொஞ்சம் ஒரு சிலர் வந்து இந்த கிளாஸோட பர்பஸ் வந்து சார் வந்து சாப்பிட கூப்பிட்ருக்காரு, சமைக்க கூப்பிடலன்ற மாதிரி ஒரு உணர்வுக்கு வந்தோடனே அவங்க டே செகண்ட் கிளாஸ்லேயே அவங்க வந்து கரெக்டாக வேலை வேலைக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும் தங்களை தயார்படுத்திக்கிட்டாங்க. ஆஸ் யூஷுவல் வேலை பார்க்குறவங்க வேலை பார்த்தாங்க, கதை பேசுகிறவங்க கதை பேசினாங்க, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ கிளாஸ்லாம் முடிஞ்சுது. அது மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஆளுக்கு. பதினாறாயிரம் ரூபாய் வந்து மளிகை மற்றும் கார் மற்றும் அந்த ரகுக்கு செலவு கொடுத்தாச்சு. ரெண்டாயிரரூபா அஜய் கொடுத்தாச்சு. மிச்சம் பத்தாயிரரூபா கோச் கோச்சு கொடுத்தாச்சு. பேலன்ஸ் மிச்சம் இருக்கும், ஏதோ ஒரு அமௌண்ட் இருக்குது. அப்போ நான் சொல்லிட்டேன் ஒரு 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 நாளுக்கு முன்னாடி, இதில் யாருக்கெல்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டோம், ஏழு பேர் த்ரூ ஆகிட்டாங்க, எட்டு பேர் ஏழு ப்ளஸ் ஒன்று அருள்மொழி சத்தியமங்கலம் சேர்த்து மிச்சம் எல்லாருக்குமே பணத்தை திருப்பி கொடுத்துருங்க. என்ன பேலன்ஸ் இருக்கோ டிவைடட் பை பதிமூணுன்னு போட்டு கொடுத்துருங்கன்னொன்னே ரெண்டாயிரரூபா பர் ஹெட்டு வந்தது போல் இருக்கு. எல்லாருக்கும் ஃபோன் பண்ணியிருக்காங்க, எல்லாருமே அந்த பணத்தை வாங்கிட்டாங்க. அதில் ஒருவர் வந்து என்ன நினச்சிருக்காங்கன்னா, அதை வாங்கிட்டு நைட்டு வந்து நான் அன்னதானத்தை கொடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்காங்க. இன்னொருத்தர் வந்து நான் மாதம் மாதம் வந்து உத்தரகோசம் வாங்கி கொடுப்பேன், அதுக்கு கொடுத்துலான்னு நினச்சி வாங்கியிருக்காங்க. இன்னொருத்தர் வந்து இது எதுக்குப்பா இவ்வளோ பணம் அனுப்புகிற அப்படின்னு சொல்லி அவங்க ரெஃப்யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பதிமூணில் மூணை விட்டுறலாம், மிச்சம் பத்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, அந்த பணத்தை வாங்கிட்டாங்க. இப்போ இந்த நான் அந்த பத்து மூணுலாம் கிடையாது, பதிமூணு பேருக்குமே சேர்த்து சொல்கிறது என்னென்னா, நான் அந்த இடத்துல இருந்தேன்னா வெற்றிக்கான ஆளாக நான் இன்றைக்கி மாறி இருக்கேன் அப்படின்னா, அந்த இடத்துல இருந்தேன்னா ஏன் அந்த வீட்டுக்கு போனேன், அந்த வீட்டோட ஏசி யூஸ் பண்ணேன், கரண்ட்டை யூஸ் பண்ணேன், டியூப்லைட்டை யூஸ் பண்ணேன், வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ணேன், வாட்டரை யூஸ் பண்ணேன், குடி தண்ணீர் யூஸ் பண்ணேன், மினரல் வாட்டர் யூஸ் பண்ணேன், அவங்களுடைய சாப்பாடை யூஸ் பண்ணியிருக்கேன், எல்லாமே ஓகே.
நான் வந்து கிளாஸ்க்குன்னு வந்துட்டேன். நான் கிளாஸில் சார் என்னை ஃபெயில் ஆக்கிட்டார். அப்போ நான் எப்படி வந்து ஃபெயில் ஆனதுக்கான பணத்தை போய் திரும்ப வாங்க முடியும்? இது என்ன முட்டாள்தனமாக இருக்குது? சார் அப்படி கொடுக்குறான்னா அவர் பெருந்தன்மை. பட் இருந்தாலும் அவர் கொடுக்குறன்ற இடத்துல அந்த பணம் எனக்கு வேண்டாம், ஏதாவது அன்னதானத்துக்கு கொடுத்துருங்க, நம்ம தான் நூறு இடத்துல பண்ணுறோமே, ஏதாவது ஒரு அன்னதானத்துக்கு கொடுங்கன்னு சொல்லியிருக்கணும். இவங்க அக்செப்ட் பண்ணது பெரிய தவறு. அப்போ உங்களுக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்னா ஏதாவது மணி டிரான்சாக்ஷன் நடக்குதுன்னா அந்த டிரான்சாக்ஷன் முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுக்கங்க. பண்ணலாமா, பண்ண வேண்டாமா, இது சரியா, இது சரியாக இருக்குமா, இது தவறாயிடுமா அப்படின்னு யோசிக்காமல் பண விஷயத்தில் முடிவெடுக்காதீங்க. அப்போ தான் அடுத்த தீபாவளிக்கு வந்து நம்ம வெள்ளி பார் வாங்க முடியும். இல்லை இருக்கிற வெள்ளி விற்கிற மாதிரி ஆகிடும். இன்ஃபேக்ட் அவங்கள நான் சொல்லிட்டேன், நீங்கள் நீங்கள் இப்போ இன்ஃபேக்ட் வந்து அதில் சில மன மனஸ்தாபங்கள்லாம் ஏற்பட்டது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரே ஒரு பெண்மணி அந்த ரெண்டாயிரரூபா ஃபைன் போட்டதுக்கு ரெண்டாயிரரூபா திரும்ப வாங்கினதுக்காக ரெண்டு லட்ச ரூபா பழனி அன்னதானத்துக்கு கொடுக்குறாங்க. ஸோ ஸோ அவங்கள பண்ணுறவங்க வந்து அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க, சிலர் சீரியஸாக எடுத்துக்கல. ஸோ நான் உங்களுக்கு சொல்கிறது, இந்த நான் சொன்ன மாதிரி பணம் டிரான்சாக்ஷன் எங்கெல்லாம் நடக்குதோ அதை யோசித்து முடிவெடுங்க. அது ஒரு பஸ்ஸில் டிக்கெட் வாங்கினா கூட இருபது ரூபா நோட்டு கொடுக்குறோன்றதை தெரிஞ்சு வாங்கணும், தெரிஞ்சு கொடுக்கணும். ஒரு கடைக்காரர்கிட்ட நூறுரூபா கொடுத்தோன்னா தெரிஞ்சு கொடுக்கணும். அப்போ கொடுத்த அப்புறம் சார் நூறுரூவா கொடுத்தோம் இரநூறுபா கொடுத்தோன்னா you are not living at that moment. அதுதான் மேட்ரு. ஸோ அந்த டிரான்சாக்ஷனில் transaction during transaction, before transaction, after transaction நாம் தெளிவாக இருந்தோன்னா பணம் நம்மகிட்ட தெளிவாக வந்து சேரும். உங்கள் அனைவருக்கும் பணம் தெளிவாக வந்து சேர நான் வணங்கும் ஆண்டாளை பார்த்துக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கும் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மக்கன் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.